Hi friends, welcome to Kanthi tips and craft channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்?
நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா நம்ம சேனலை பற்றி சின்னதாக ஒரு அறிமுகங்க. இது எது மாதிரியான சேனல்னா, உங்கள் அன்றாட வாழ்க்கையை டெவலப் பண்ணக்கூடிய, நிறைய காசை மிச்சப்படுத்தக்கூடிய, வேலைகளை சுலபமாக்கி ரிலாக்ஸேஷன் டைம் அதிகமாக்கக்கூடிய நிறைய நிறைய பதிவுகள் இதில் இருக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, சமையல், ஆரோக்கியம், வீட்டு குறிப்பு பற்றிய நிறைய நிறைய குட்டி குட்டி தகவல்களும் இதில் இருக்குங்க.
இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, மலேசியாவுக்கு போயிருந்தப்ப இரண்டாவதாக ஒரு அக்வேரியம், பிரம்மாண்டமான அக்வேரியத்தை நாங்கள் பார்த்தோம். அதில் கடலுக்குள்ளவே போகிறாப்புல இருந்தது. அதில் பார்த்து ரசித்த பல வகையான நூற்றுக்கணக்கான மீன்களை நான் ரசித்து சந்தோஷப்பட்ட அந்த காட்சிகளை நீங்களும் பார்த்து சந்தோஷப்படணுன்றதுக்காக உங்களுக்காக இந்த வீடியோவை போட்டிருக்கேன். பார்த்து ரசியுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு தொடர்ந்து பாருங்கள். எவ்வளோ வகையான மீன்கள், எவ்வளோ வகையான டிசைன் டிசைனாக தொட்டிகள், இதெல்லாம் எப்படி இவங்க மெயின்டைன் பண்ணுறாங்க, இவ்வளவும் தண்ணி எப்படி மாற்றுறாங்கன்னு நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப பிரமிப்பாக இருக்குது. இங்கே வந்து ஆயிரக்கணக்கான மீன்கள் இருக்குது. அது அத்தனையும் நம்ம ஒரே இடத்துல பார்த்து ரசிக்கிறோம். கடவுளின் படைப்பை நினச்சி ரொம்பவும் பிரமிப்பாக இருக்குது. ராட்சச வண்டு, ராட்சச நண்டு எல்லாம் இருக்குது. இது போல் சுவாரஸ்யமான வீடியோக்களை பார்க்குறதுக்கு Kanthi tips & craft சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுருங்க. ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோக்களின் நோட்டிஃபிகேஷன் எல்லாம் உங்களுக்கு உடனுக்கு உடனே. நாம் இப்போ நடுக்கடலுக்குள்ளே நனையாமல் பயணம் பண்ணிகிட்ருக்கோங்க. ஆமாங்க, நம்மளை சுற்றி கண்ணாடி கூண்டு, அதில் ஆயிரக்கணக்கான மீன்கள். அதை நீங்கள் உங்கள் வரவேற்பறையில் உட்கார்ந்தபடியே கண்டு ரசிக்கிறீர்கள். இந்த மீனுடைய வால் எவ்வளோ நீளம் இருக்குது பாருங்கள். அது உடம்பை விட இது 2 பங்கு நீளம் இருக்குது.
மிகப்பெரிய பிரம்மாண்டமான மீன்களின் வகைகளும் இங்கே இருந்தது. கூர்ந்து பார்த்தா தான் இதில் இருக்கிற மீன் உங்களுக்கு தெரியும். மெல்லிசாக ஒரு இது மாதிரி தெரியுது பாருங்கள், அதுதான் மீன். இதோ தெரியுது பாருங்கள், நல்லா தெளிவாக தெரியுது பாருங்கள்.